யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி புடலங்காய் கூட்டு தாங்க ஈஸியாக செய்வது எப்படி தாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கிலோ புடலங்காய், 3 வெங்காயம், 3 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி, கொஞ்சம் ஒரு பூண்டு அளவுக்கு, முழு பூண்டு இருக்குங்களா அதில் அந்த அளவுக்கு பல்ல உரிச்சிக்கிட்டால் போதும். மீதி கடலப்பருப்பு அரை அழாக்குன்னா 100 கிராம், அரை மூடி தேங்காய், இவ்வளோதாங்க. கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு இருக்குங்களா, ஒரு புடி அளவுக்கு இந்த ஆழாக்கில் போட்டுக்கோங்க. அதில் அந்த கடலப்பருப்பு கூட சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இதோட பொருளே இவ்வளோதாங்க. ஈஸியாக நம்ம இதை எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கி நம்ம வச்சுக்கலாம். வாங்க நறுக்கலாம். இங்கே பாருங்கள், இதை இந்த பருப்பை வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பருப்போட 2 மடங்கு தண்ணி வச்சுருங்க. ஏன்னா கூட்டு பண்ணுறதுக்காக 2 மடங்கு தண்ணி வச்சுருங்க. இந்த இப்போ அரிஞ்சு வச்சுருக்கேன் இல்லைங்களா, இங்கே பாருங்கள். எப்பவுமே நான் வெங்காயம் தக்காளி இந்த காய்கறி கூட சரி கொஞ்சம் பெருசாக தான் அரிவேன். ஆனால் வெங்காயம் தக்காளி இன்னும் பெருசாக அரிவேன். ஏன்னா நீங்கள் வேக வைக்கும்போது பொடி பொடியாக வச்சுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்க்ரீனை மாற்றி பிடிச்சிட்ருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த வேக வைக்கும்போது சத்து ஃபுல்லாகவே போயிடுங்க. ஆனால் வந்து நீங்கள் பெருசு பெருசாக நீங்கள் ஒரு காய்கறிகளை அரியும் போது அந்த வேக வைக்கும்போது ஒரு பதமாச்சும் நம்ம அதில் வந்து கொஞ்சம் அந்த வேகாத பதம் கொஞ்சம் இருக்கும். அதுதான் மனம் சுவை எல்லாமே கூட்டும். நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து காய்கறிங்களோ எல்லாமே பொடி பொடியாக அரியறத முடிஞ்ச ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து அந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லு வெந்துடும். நம்ம நான்வெஜ் மட்டும்தான் நீங்கள் நல்லா வேக வச்சாலும் ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வெஜ்ஜை பொறுத்தவரையிலும் நீங்கள் கொஞ்சம் வேக்காடு கம்மியாக தான் கொடுக்கணும். ஆனால் கம்மியாக நம்ம கொடுக்க மாட்டோம். அதுக்கு பதில் நீங்கள் ஃபுல்லாக அந்த காய்கறி முழுசு முழுசாக கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் ஒரு தக்காளி 4 துண்டு தான் அரிவேன். ஒரு வெங்காயமும் அதே மாதிரி தான் கொஞ்சம் பெருசு பெருசாக அரிவேன். இந்த மாதிரி புடலங்காய் பெருசு பெருசாக அரிவேன் பாருங்கள். இது வெந்த உடனே இப்போ 4 விசில் வைக்க போகிறேன் கூட்டுக்கு. ஏன்னா பருப்போடு சேர்த்து தான் இதை போட போகிறேன் பாருங்கள். ஆனால் சுவையும் மனமும் சூப்பராக இருக்குங்க. இந்த காய்கறி முதல்ல எல்லாமே ஒன்றாவே போட்டுடலாங்க. நீங்கள் வெங்காயம் தக்காளி இந்த பூண்டு வச்சுருங்களா, அந்த ஒரு பூண்டு அளவுக்கு எல்லாமே நீங்கள் ஒன்றாவே போட்டுடலாம். இதுக்கு நீங்கள் பச்சை மிளகா காரத்துக்கு சேர்க்கறனாலும் நீங்கள் சேர்க்கலாம். பச்சை மிளகா வந்து நான் மோஸ்ட்லி சேர்க்க மாட்டேன். எதுக்கு நல்லாயிருக்கோ அதுக்கு மட்டும்தான். ஏன்னா பச்சை மிளகா நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. ஜீவ அணுக்கள் நமக்கு வந்து நல்லா இருக்காது. ஏன்னா அது அது உண்மை தான் அது. ஆனால் நீங்களும் மோஸ்ட்லி இந்த பச்சை மிளகா அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது எரிசக்தி, அது நம்ம உடம்புக்கு இயக்கங்களை கட்டுப்படுத்தும். பார்த்துங்க. இப்போ நான் வந்து இதுக்கு எல்லா காய்கறி வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள். ஏன்னா மஞ்சத்தூள் கூட நான் இதிலே மிளகாத்தூளே போட்டு அரைச்சதால் மஞ்சத்தூள் தேவையில்லை. நீங்கள் பச்சை மிளகாய் சப்போஸ் நீங்கள் போட்டு செய்யணுன்னா அதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இது தேவையான அளவுக்கு உப்பு. இதே தாங்க நீங்கள் கலக்கி விட்டுக்கலாம். இவ்வளோதாங்க. தேவையான மிளகாத்தூள், உப்பு எல்லாமே போட்டு கலக்கி எடுத்தாச்சுங்க. அதாங்க அந்த காய்கறி பதத்துக்கு கரெக்டாக தண்ணி இருந்தால் போதும் கூட்டுக்கு. நீங்கள் ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வைங்க. மீடியம் ஃப்ளேமில் வைக்கிற 4 விசில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த பருப்பும் அந்த காய்கறியும் ஒன்றா வெந்து நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மூடி போட்டு மூடிடுங்க. நம்ம அதுக்குள்ளே இந்த அது 4 விசில் வரதுக்குள்ளே தேங்காய் அரை தேங்காய் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த அரை தேங்காய் வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். சரி, மூடி போட்டு மூடிடலாம். இதோட விசில் இதே தாங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெயிட் போட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு 4 விசில் வர வரல நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இறக்கிட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வாங்க. இங்கே பாருங்கள், 4 விசில் வச்சுட்டேன். வச்சு இந்த பருப்பெல்லாம் எல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் இந்த அளவுக்கு போதும். இப்போ இந்த அரைச்சி வச்ச தேங்காய் சொன்னீங்களா, அரை மூடி தேங்காய், அதை நீங்கள் அதில் சேர்த்துருங்க. இந்த ஜார் மிக்ஸி ஜார் கொஞ்சம் கழுவி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்ருங்க. இவ்வளோதாங்க. இதை நீங்கள் நல்லா கலக்கி விட்டுட்டு இது கொஞ்சம் ஒரு திரும்ப ஒரு 2 கொதி வரணும் திரும்ப. ஏன்னா இந்த ரொம்ப கொதிச்சுட்டாலும் அந்த ஃப்ளேவர் கிடைக்காது. தேங்காய் ஊற்றினாலே ஒரு 2 கொதி தான். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு கடாயை வச்சு நம்ம தாளிச்சிக்கலாங்க. அது கொதிக்கட்டும். தாளிப்பு கடாயை வச்சுட்டோம் பாருங்கள். இதில் வந்து இந்த கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கடுகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, இது மட்டும் போதுங்க. ஜீரகமும் இது கடுகும் முதல்ல போட்டுருங்க, போதும். அது பொரிஞ்ச பிறகு அப்புறமா இது மிளகா போட்டுடலாம். இங்கே கொதிக்குதுங்களா? இவ்வளோதாங்க கூட்டு, ஈஸியான கூட்டுங்க. மிளகா போட்டாச்சு. அதில் கூட கருவேப்பிலை ஏற்கனவே கொஞ்சம் போட்டுட்டேன் வேகும்போது. கருவேப்பிலை பச்சையாகவே நான் அந்த கூட்டு கூட சேர்த்துட்டேன் பாருங்கள். இது கூட ஒரு கம கமன்னு ஒரு புடலங்காய் கூட்டு. இவ்வளோதாங்க. இந்த புடலங்காய் கூட்டு யாரெல்லாம் நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து கூட்டாவோ இல்லை பொரியலாவோ எண்ணெயில் வதக்காமல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு அந்த ஆஸ்துமா, வீசிங், சளி பிரச்சனை இது எதுவுமே வராதுங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் ஊட்டலாம். இதுதாங்க ஒரு 2-3 கொதி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதாங்க ஒரு ஈஸியான ருசியான ஒரு புடலங்காய் கூட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.